நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆரார் திரிபுரங்கள் நீரா நோக்கும் அனல்லாடி ஆரமுதே என்றே நானே கூறார். மழுவாள் படை ஒன்று ஏந்தி குரட்பூதப் பல்படையாய் என்றேன் நானே. பேர் ஆயிரம் உடையாய் என்றேன் நானே. பிறை சூடும் பிஞ்ஞகனே என்றேன் நானே. ஆராமுதே என்றேன் என் ஐயாரனே. ஆராமுதே என் ஐயாரனே என்றென்றே நான் அறற்றி நைகின்றேனே. ஆரமுதே என்றேன் மழுவாட்படை ஒன்று ஏந்தி குரட்பூதப் பல்படையாய் என்றேன் பேராயிரம் உடையாய் என்றேன் பிறை சூடும் பிஞ்ஞகனே என்றேன். ஆராமுதே என் ஐயாரனே.
என் ஐயாறனே என்றென்றே நான் அறற்றினைகின்றேனே. ஏ ஏ ஏ ஏ. அப்பொழுது இறைவன் இந்த கைலாய காட்சியை மறைத்து பழையபடி திருவையாறு கோயில் மாத்திரம் தென்படும்படியாக செய்தாராம். ஐயர் வேடம் அங்கு அளித்து அகன்றிட, அங்கிருந்து அகன்று விட்டார் என்றால் ஐயாற்று கோயில் அங்கேதான் இருக்கிறது. கைலை கோலம் வேண்டுமானால் அங்கு தென்படவில்லை. ஆனால் நமது அடித்தொண்டராகிய திருநாவுக்கரசு சுவாமிகளோ அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அந்த ஆறா அமுதை ஆறாமுதே என்றேன் நானே, ஆறா அமுதை பருகி அடைந்த ஆனந்தத்திற்கு அளவில்லை, அளவில்லாததான் அந்த ஆனந்தம். அந்த உள்ளம் மகிழ்ச்சி பொங்கிட அந்த ஆறா அமுதை அருந்திய வண்ணம் மற்ற இங்கு செய்ய வேணியர் அருள் இதுவோ என தெளிந்து, இறைவனுடைய சித்தம் இப்படித்தான் இருக்க வேண்டும், அவனுடைய அருள் இப்படித்தான் இருக்க வேண்டும். அந்த காட்சியை காட்டிவிட்டு மீண்டும் மறைந்தருளினான் என்று அப்படி மனத்தை ஒருவாறு தேற்றிக் கொண்டாராம். அப்பொழுது அண்ட சராசரங்கள் எல்லாம், அங்கு வாழும் உயிர்கள் எல்லாம் தங்களுடைய துணையோடு கூட கண்டேன் என பாடி நின்றாராம். அப்பொழுது தான் எந்த உயிரினங்களை எல்லாம் பார்த்தார் என்றை அந்த பாடல்தோறும் அழகாக வர்ணிப்பார். அவர் என்னவெல்லாம் பாடினார் என்றும் ஒரு பாடலில் சேக்கிழார் குறிப்பிடுகின்றார். கண்டு தொழுது வணங்கி கண்ணுதலார் தம்மை போற்றி. இதில் காணுதல் முதற்படி, அடுத்தபடியாவது தொழுவது, வணங்கி தொழுது. தலை வைத்த கடவுளை வணங்கி தொழ வேண்டும், கண் கொடுத்த கடவுளை வணங்கி தொழ வேண்டும், காண வேண்டும்.
அதற்கு அடுத்தபடியாக அவனை போற்றி துதிக்க வேண்டும். அவ்வளவையும் ஒரே வரியில் அடக்கிவிட்டார் நமது சேக்கிழார் பெருமான். கண்டு தொழுது வணங்கி கண்ணுதலார் தம்மை போற்றி என்கிறார். ஒவ்வொரு சொல்லும் பெரிய புராணத்தில் தெய்வத்தன்மை வாய்ந்தது. அது அமர்ந்து கொண்டு எழுதப்பட்டதே அல்ல. அவருடைய நாவில் கூத்த பெருமான் நின்று உணர்த்துகிறான். இவர் அவற்றை அதை நமக்கு வழங்குகின்றார் நூறுநாதராகிய அந்த சேக்கிழார் பெருமான். அப்படி அவரை வணங்கிவிட்டு போற்று போற்றுவதற்கு துவங்குகின்றார். எவையெல்லாம் பாடி துதிக்கின்றார் என்றால், திருத்தாண்டகங்கள், குறுந்தொகை, நேரிசை, அந்த அன்போடு பாடியவை அவையெல்லாம். கைலை காட்சியை கண்ட அடியோடு பாடியவை. அப்படியானால் அவை எவ்வளவு தெய்வத்தன்மை பொருந்தியவையாக இருக்க வேண்டும். இதை நாம் முதலில் உணர வேண்டும். எந்த சந்தர்ப்பத்தில் அவை பாடப்பெற்றது என்றால் அதற்கு தனி ஒரு இடத்தையே நாம் நம்மை அறியாமல் தந்து விடுவோம். அப்படி கைலையை கண்ட காட்சியை நமக்கு கண்டறியாதன கண்டேன் என்று வழங்குகின்றார் திருநாவுக்கரசு சுவாமிகள். விருத்தங்களாலும் பர பரமனை பாவி பாடி துதிக்கின்றார். விருத்தங்கள் பாடி வணங்கி திருத்தொண்டு செய்தே, தொண்டு செய்வதை என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று வாழ்நாள் முழுவதும் இருந்தவர். நமக்கு அந்த தாரக மந்திரமாக அதை சொல்லிக் கொடுத்தவர் அப்பர் பெருமான். என் கடன் என்று அவர் சொல்வதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் நம் கடன் என்றே தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் மாத்திரம் என் கடன் என்று பணிவோடு சொல்லி சொல்லிக் கொள்கிறார். என்னையும் உய்ய கொண்டாயே, எனக்கும் இந்த சூழ நோயை கொடுத்து என்னை மீண்டும் சைவனாக்கினாயே, உனக்கு தொண்டு செய்து கிடப்பதே என்னுடைய கடன் என்றார். நாம் அப்படி அல்ல. நமக்கெல்லாம் அந்த ஒரு பணிவோ ஆற்றலோ பக்தியோ ஞானமோ என்றுமே ஏற்பட்டதில்லை. அப்படிப்பட்ட நினையாத பாவிகளுள் ஒருவராக இருக்கிறோம். அதை தவிர்க்க வேண்டும் என்றால் இந்த மந்திர சொற்கள், வேத வாக்கியங்களாகிய திருமுறைகள், அவற்றை ஓதி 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 நம்முடைய குறைகளை எல்லாம் நீக்கிக் கொள்ள வேண்டும்.
அப்படித்தான் நாம் அந்த திருமுறைகளை ஓதுவதற்கு அணுக வேண்டும். அந்த எண்ணம் இல்லாவிட்டால் அதை ஓதுவதில் எந்த விதமான பயனும் ஏற்பட போவதில்லை. இதை மீண்டும் மீண்டும் சொல்வதன் காரணமே இதுதான். எதை எடுத்தாலும் அதை நிறைவாக செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கு பலன். இந்த திருமுறை ஓதுவதில் மாத்திரம் ஏன் நாம் அலட்சியம் காட்ட வேண்டும்? எங்கேயோ சிந்தித்து கொண்டே எதையோ சொல்வது, யாரையோ பார்த்து கொண்டு பாடுவது, இவற்றையெல்லாம் நாம் இன்றோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். அந்த சிந்தை இறைவனை தவிர வேறு எதையும் நினைக்கக்கூடாது. வாய் அந்த அருளாளர்களுடைய பாடல்களை மாத்திரம்தான் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் தவிர இடையில் அதை நிறுத்திவிட்டு வேறு சொற்களை சொல்லக்கூடாது. திருச்சிற்றம்பலம் என்று நிறைவு நிறைவுபடுத்திவிட்டு அதற்கு பிறகு வேண்டுமானால் பேசிக்கொள்ளலாம். இடையிடையே தேவையற்ற சொற்களை பேசுவது, அங்கும் இங்கும் அலைபாய்வது, இவற்றையெல்லாம் நாம் சிறிது சிறிதாக குறைத்து அந்த பெருமானிடத்தில் சிந்தையை செலுத்தினால் நிச்சயமாக இந்த இந்த திருமுறைகள் நமக்கு கைமேல் பலன் தரக்கூடியவை. உள்ளங்கை நெல்லிக்கனி போல நமக்கு அருள் வழங்கும். அந்த திருத்தொண்டை செய்து கொண்டே இருந்தார் திருவையாற்றில் அமர்ந்த வண்ணம். அந்த அண்டர்பிரானாகிய கைலைநாதன் ஐயாற்று அரசன் திருமுன்னர் பல பதிகங்களை எல்லாம் பாடினாராம். அவற்றுள் சராசரம் எல்லாம் காதற் துணையோடும் கூட கண்டேன் என பாடி நின்றார் என்று சொன்னபடியால் அந்த பதிகம் யாது என்று சற்றும் தயங்காமல் அன்பர்கள் சொல்லிவிடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த பதிகம் அது. அதை நாமும் இன்று ஒரு சில பாடல்களையாவது நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மாதர் பிறை கண்ணியானே மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது காதன் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன். காதன் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஏன் காந்தாரப்பண்ணில் அமைந்த இந்த திருப்பதிகம் ஐயாற்று பெருமானுடைய பாதங்களை எல்லாம் வர்ணிப்பதாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவை யாராலும் கண்டறியாத பாதங்கள், பிரமன் மால் முதலிய தேவர்களாலும் கண்டறியாத பாதங்கள், அன்பு செய்யும் அடியார்களுக்கு மாத்திரமே புலப்படும் பாதங்கள். அதை நமது அப்பர் பெருமான் கண்டார் என்றால் அவருடைய அன்பு எப்படிப்பட்டது, தவம்தான் எப்படிப்பட்டது, வாக்கின் வலிமைதான் எப்படிப்பட்டது, இவற்றையெல்லாம் நாம் எண்ணி பார்க்கும் பொழுது நமக்கு இப்படிப்பட்ட ஒரு குருநாதர் கிடைத்தாரே என்று மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இதெல்லாம் அவதார புருஷர்கள் என்று சொல்வார்கள். நம்மை நல்ல நெறிக்கு, அதாவது சிவநெறிக்கு செலுத்துவதற்கு ஒரு குருநாதர் தேவைப்படுகிறார். நமக்கு அந்த இறைவனிடத்தில் நேரடியாக சென்று அவனுடைய அருளை ஏற்கும் தகுதி இல்லையே, அவர் அதை எளிமைப்படுத்தி நமக்கு உபதேசங்கள் வழங்கி அந்த குருநாதர்கள் தேவாரம் மூலமாக நமக்கு பெருமானை காட்டுகின்றார். அங்கு ஆண் யானையும் பெண் யானையும் உலவுவதைக் கண்டேன். கையில் பூக்களை சுமந்து கொண்டும் அபிஷேக நீரை சுமந்து கொண்டும் அந்த ஐயாற்று பெருமானிடத்தில் செல்லும் மெய்யடியார்கள் செல்லும் பொழுது அவர்களுக்கு பின்னால் அடியேனும் செல்கிறேன். புகுவார் அவர் பின் புகுவேன் என்றார். அடியாருக்கு அடியராக இருப்பது எப்படி என்பதை கற்று கற்றுக்கொள்ள வேண்டும். அடியார்களுக்கு பணிவிடை செய்வதை பெரிய பாக்கியமாக நாம் கருத வேண்டும். அப்பொழுதுதான் நான் எனது என்ற அந்த அகந்தை நம்மை விட்டு நீங்கிவிடும், ஆணவ மலம் நம்மை விட்டு நீங்கிவிடும். அப்பொழுதுதான் நமக்கு விஞ்ஞானம் உதிக்க ஆரம்பிக்கும். அதைத்தான் செய்து காட்டுகிறார். அந்த அடியார்களுக்கு பின் புகுவேன் என்கிறார். அதே போல அம்பிகையோடு பிறைக்கண்ணி சூடிய பெருமானை இணைத்தே பாடுகிறேன். மாதர் பிறைக்கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி. அவ்விருவரையும் பாடும்பொழுது உலகமே சிவசக்தியாக ஆகிவிடுகிறது. அந்த ஆண் யானையும் பெண் யானையும் அங்கு உலாவி வருவதை காண்கின்றார்.
அதுபோல எருதும் பசு இனங்களும் இப்படி ஆணினமும் பெண்ணினமும் சேர்ந்து வருவதெல்லாம் சிவசக்திமயமாகவே அவர் கண்டாராம். வளர்மதி கண்ணியினானே வார்குழலாளொடும் பாடி களவு படாததோர் காலம் காண்பான் கடைக்கண் நிற்கின்றேன். அளவு படாததோர் அன்போடு ஐயாறடைகின்ற போது இளமணனாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஏன் இந்த களவுபடாததோர் காலத்தில் கண்டேன். அண்ட சராசரங்களெல்லாம் சிவசக்திமயமாக கண்டேன். யாது பெற முடியாதது என்று நாம் நினைக்கிறோமோ அதையெல்லாம் கண்டேன். அதனால்தான் அது கண்டறியாத காட்சியாக அவர் வர்ணித்தார். இதுவரையில் யாரும் பார்க்காததைத்தான் அவர் அப்படி சொல்ல முடியும். அந்த வகையில் இந்த திருத்தா இந்த திருப்பதிகம் மிகவும் அருமையான ஒரு பதிகமாகத்தான் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதற்காக நாம் ஐயாற்று பெருமானுக்கும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இதை நமக்கு வழங்கினானே பெருமான். எத்தனையோ பதிகங்கள் மறைந்து போயிருந்த போதிலும் இந்த பதிகத்தை நமக்காக தயை கூர்ந்து வழங்கியிருக்கிறான் அல்லவா? அந்த பெருமானுக்கு எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் போதாது. யான் இதற்கு இலன் ஒரு கைமாறே என்று மாணிக்கவாசகர் சொன்னது போல அதற்கு என்ன கைமாறு செய்ய முடியும்? இந்த ஒரு ஞானத்தமிழை நமக்கு வழங்கியிருக்கிறானே, அதற்காக நாம் அவனுக்கு சிரம்தாழ்த்தி கரங்கள் உச்சி மேல் கூப்பி நன்றி செலுத்த வேண்டும். அப்படி அவனை தோத்திரங்களால் அவனுடைய புகழை பாடி நாமங்களை பாடி நெய்ய வேண்டும். இல்லாவிட்டால் இந்த நெய்யாத மனம் எப்படி நெய்யும்?
இந்த நாமங்களை சொல்லி சொல்லி மனம் கரையும் பொழுது நான் அரற்றி நைகின்றேனே என்று அப்பர் சுவாமிகள் சொன்னார் திருத்தாண்டகத்தில். ஐயாரனே என்று சொல்லும் பொழுது அது ஒரு நாமமாக ஆகிவிடுகிறது. ஐயாற்றில் விட்டிருக்கூடிய பெருமானே என்று ஒரு நாமம். திருவையாற்று கோவிலில் பிராகாரத்தில் ஐயாரா என்று அழைத்தால் அது எதிரொலிக்கும். அது ஒரு முறைதான் நாம் சொன்னாலும் பல முறைகளை எதிரொலிக்கும். இந்த அனுபவத்தை பெற்றவர்கள் பலர் உண்டு. ஏனென்றால் அவன் இந்த நாம் எழுப்பிய ஓசை ஒலி எல்லாவற்றுக்கும் அதிபதி அவன்தானே. ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே என்று இதே தலத்தில் தானே அவர் பாடியருளி இருக்கிறார். அந்த பாடலை இப்பொழுது நாம் நினைவு கூறலாம். ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாசமலர் எல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கு எல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பொற்ஜோதி. பெருமானுடைய திருக்கையில் இருக்கக்கூடிய உடுக்கையிலிருந்துதான் இந்த ஓசை ஒலிகளெல்லாம் எழும்பியது. உலகுக்கெல்லாம், அனைத்து உலகுங்களுக்கெல்லாம் இவன் ஒருவனாகவே தான் இருக்கிறான். தனிச்சிவமாக விளங்குகின்றான். உலகுக்கு இவன் ஒருவனே கடவுளாகவும் விளங்குகின்றான். வாசம் வீசக்கூடிய மலர்களாகவும் விளங்குகின்றான்.
மலையானுடைய மருகன் பார்வதி மணாளனாகவும் விளங்குகின்றான். இவனை பேசிய பேச்சுத்தான் உண்மையான பேச்சு, மீதியெல்லாம் பேச்சு அல்ல. அவையெல்லாம் நாம் தள்ள வேண்டியவற்றுள் ஒன்று. பல தருணங்களில் பலர் நாத்திகம் கூட பேசுகிறார்கள். அப்படி இல்லாமல் நம்மை நன்னெறியில் செலுத்தி நம்மை அவனை நினைத்து நினைக்க வைத்தான் அல்லவா? நினைக்க மட நெஞ்சும் என்கிறார். அப்படி நினைக்க மட நெஞ்சம் தந்த தலைவனை துதிக்க வேண்டும், மலர் சூ மலர் தூவி துதிக்க வேண்டும். இவையெல்லாம் அப்பர் பெருமான் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள். அதற்கு பிறகு தன்னுடைய அனுபவம், தனக்கு நல்லூரில் பாதமலர் சூட்டினார் அல்லவா? அடி என் மேல் வைத்தாய் நீயே, திருவடியை அடியேனது சிரத்தில் வைத்தாய், நீ ஒளிமயமானவன், உலகெல்லாம் நீ தந்த ஒளியினால் தான் பிரகாசிக்கின்றது, நீ செம்பொற் ஜோதியாகத்தான் விளங்குகின்றாய், இயல்பாகவே ஜோதிமயமானவன், பிறரிடமிருந்து வாங்கிய ஒளியை திருப்பி விடுபவன் அல்ல, கிரகங்கள் போன்றவன் அல்ல, நீதான் அவர்களுக்கே ஒளி கொடுக்கக்கூடிய பரம்பொருள். தேச விளக்கு அதுதான், அந்த செம்பொற் ஜோதி ஒன்றுதான் தேச விளக்கு. தேசங்களுக்கெல்லாம் விளக்காகி புற இருளையும் அக இருளையும் நீக்கவல்ல ஒரு ஒப்பற்ற ஜோதி. ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே என்பது திருவாசகம். அந்த பெருமானை, அந்த பரம்பொருளை தேச விளக்கெல்லாம் ஆகி ஞான விளக்காய் அடியார்களுடைய மனத்தில் இருப்பவனும் அவன்தான் என்பதையும் அது உணர்த்துகிறது. அந்த செஞ்சுடர் வண்ணனை திருத்தாண்டகத்தால் பாடிய நாவரசர் திருக்குறுந்தொகையாலும் அந்த பெருமானை துதித்திருக்கிறார். இது ஐந்தாம் திருமுறையில் உள்ள பதியங்களுள் ஒன்று. அவனுடைய வண்ணத்தையே அதிசயித்து பாடியிருக்கிறார். சிந்தை வண்ணத்தராய், அந்த சிந்தை வண்ணத்தை எவ்வாறு வர்ணிக்கிறது?
தன்னுடைய சிந்தையில் நிலை பெற்று அது திறம்பாத வண்ணம் எழுந்தருளிய வண்ணத்தை எப்படி சொல்வது? முழு நீர் அணிந்த வண்ணத்தை, சந்தி வண்ணத்தை, அந்தி வண்ணத்தை, வேதத்தின் வண்ணத்தை, காரிகை வண்ணத்தை என்று அந்த நான்கு வரிகளிலும் பெருமானது வண்ணத்தை அதிசயித்து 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 துதிக்கின்றார். விரும்பும் வண்ணமும் வேதத்தின் வண்ணமும் கரும்பின் இன்மொழி காரிகை வண்ணமும் விரும்புவார் வினை தீர்த்திடும் வண்ணமும் அரும்பின் வண்ணமும் ஆவர் ஐயாறரே என்பது அந்த பாடல். அற்புதமான ஒரு பாடல். அதே போல அதற்கு முன்பாக நாம் சிந்தை வண்ணத்தை சொன்னோம். சிந்தை வண்ணத்தராய் திறம்பாவன, முந்தி வண்ணத்தராய் முழு நீரு அணி சந்தி வண்ணத்தராய் தழல் போல்வதோர் அந்தி வண்ணமும் ஆவர் ஐயாறரே. இந்த செஞ்சுடராய் இருப்பது சூரியனை பார்க்கும் பொழுது அந்த பெருமானுடைய நினைவு வர வேண்டும். அந்தி வண்ணத்தில் அப்படி காட்சி கொடுக்கிறான். அவனேதான சூரியன், அவனேதான் சந்திரன், எல்லாமே அவன்தான். அதை பார்க்கும் பொழுது அந்தி வண்ணத்தராகத்தான் நாம் நினைத்து துதிக்க வேண்டும். சூரியனை பார்த்து நாம் வணங்க வேண்டும். ஏன் என்றால் அந்த அந்த வடிவில் இருப்பவன் சிவபெருமான். நமக்கெல்லாம் ஆனாயநாயனார் கதை தெரியும். அவர் இடையர், ஆனிரைகளை எல்லாம் மேய்ப்பவர். புல்லாங்குழலில் பஞ்சாட்சரத்தை அமைத்து பாடினாராம். அது அந்த குரல் ஓசை தேவலோகத்திற்கே கேட்டது, மண்ணுலகத்தை நிறைவித்தது என்கிறார் சேக்கிழார். அதை கேட்ட வண்ணத்தில் கேட்ட அடியோடு பெருமான் நாயனாரிடத்தில் வந்தாராம். நீ பாடிய வண்ணமே மேலே அடிய என்னுடைய சிவலோகத்திற்கு வந்து சேர்வாயாக என்று அருள் வழங்கினான் என்கிறதுதான் அவருடைய புராண செய்தி. அதில் இந்த இடையர்கள் ஆனிரைகளோடு பகல் முழுவதுமே அந்த வெட்ட வெளியில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அருள் செய்ய வேண்டாமா? எந்த வடிவில் அருள் செய்வான்? சூரியனுடைய வடிவில் வழி செய்ய அருள் செய்கிறான்.
சூரியனாக இருந்து அந்த இடையர்களுக்கு காட்சி கொடுக்கிறான். இடையர்களுக்கு மட்டுமா காட்சி கொடுக்கிறான்? அனைத்து உயிர்களுக்குமே அது அதே போலத்தான் காட்சி கொடுக்கிறான். இதை வேத மாதாவாகிய அந்த கருணை நமக்கு ஸ்ரீருத்ரத்தில் எடுத்து காட்டுகிறது. உதயனம் கோபா அதிர்சன் அதிர்சன் உதஹார்யா. கோபர்களுக்கெல்லாம் கண்ணுக்கு எதிரே காட்சி கொடுப்பவனாக இருக்கிற பரமேஸ்வரா, உனக்கு நான் நமஸ்கரிக்கிறேன் என்பது அதனுடைய பொருள். அப்படி அந்த அந்தி வண்ணமமாக அந்தி வண்ணமுமாக திகழ்பவன் அந்த ஈஸ்வரன். அப்படி திகழ்பவன் ஐயாறன் என்றது அந்த பாடல். நம்ம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.